பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நாட்களுக்கு முன்பதாக நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நீர்நிலைகளில், அதாவது ஏரி, குளம், கண்மாய், குட்டை, ஓடை, இந்த மாதிரி இடங்களில் படிந்திருக்கக்கூடிய வண்டல் மண்களை எடுத்து மக்களுடைய தேவைக்கு விவசாயம் மற்றும் மண்பாண்டம் செய்வதற்கு மற்றும் இதர தேவைகளுக்கு எடுத்து பயன்படுத்துவது தொடர்பாக அதை எப்படி எடுக்கணும், எங்கே விண்ணப்பிக்கணும், அதுக்கு என்ன ப்ரொசீஜர், எவ்வளோ மண் எடுத்துக்கலாம், இப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நம்ம வந்து வீடியோவில் சொல்லிட்டோம். மீண்டும் அதை ஒரு முறை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு போர் அடிக்கும். ஆகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோட லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உறவுகள் மறக்காமல் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தேவைகளுக்கு நீங்கள் மண் வேணும் அப்படின்னா தாராளமாக வந்து அந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் வந்து வண்டல் மண் எடுத்துக்கொள்ளுங்க, அதற்கான ப்ராசஸை பண்ணிக்கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த வீடியோ நம்ம வெளியிடும்போது அதில் ஒரு சில உறவுகள் வந்து சந்தேகம் கேட்டிருந்தாங்க. என்ன சந்தேகம்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் சேலம் மாவட்டம் வெளியிட அந்த அறிக்கையை மட்டும்தான் மேற்கோள் காட்டி நீங்கள் பேசியிருந்தீங்க, தமிழ்நாடு முழுவதும் இதே நடைமுறை இருக்குதான்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஆல்ரெடி அவங்க அரசாங்கம் வெளியிட்டக்கூடிய உத்தரவுகள் ஏதாவது இருந்தால் அது சம்மந்தமாக நீங்கள் வீடியோ பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு பண்ணோம். கடந்த மாதம் நம்முடைய சிஎம்ஏ வந்து செய்தி குறிப்பில் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு தகவலையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஓரலாக உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முடிந்த வரைக்கும் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லோரும் இந்த சேவையை நீங்கள் பயன்படுத்தி இலவசமாக வண்டல் மண் மற்றும் களிமண்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதை உங்களுக்கு நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
செய்தி வெளியீடு நாள் என்னைக்கு 12/6/2024 வெளியிட்டிருக்கிறாங்க. மாநிலமெங்கும் உள்ள நீர்த்தேக்கங்கள், ஏரிகள், கண்மாய்கள், குளங்கள், கால்வாயிலிருந்து வட்டாட்சியர் அளவிலேயே எளிய முறையில் அனுமதி பெற்று கட்டணமின்றி விவசாய பயன்பாட்டிற்கும் பானை தொழில் செய்வதற்கும் மண், வண்டல் மண், களிமண் வெட்டி எடுக்க அனுமதித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணை. பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை பராமரிப்பில் உள்ள கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்கள், கால்வாய்களிலிருந்து விவசாய பயன்பாட்டிற்கு மற்றும் பானை தொழில் செய்யவும் மண், வண்டல் மண், களிமண் எடுக்க வட்டாட்சியரால் அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளில் இருந்த நல்ல மழைப்பொழிவால் நீர்த்தேக்கங்கள் மற்றும் ஏரிகளில் நீர் தேங்கி இருந்த நிலையில் வேளாண் பெருமக்கள், மண்பாண்டம் செய்பவர்கள் போன்றோர் மண் எடுத்து பயன்பெற்றிட இயலாத சூழ்நிலை இருந்தது. தற்போது இந்த நீர்நிலைகளில் நீர் இருப்பு குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவற்றை தூர்வாரி கொள்ளளவை உயர்த்தினால் வரும் மழைக்காலத்தில் அதிக அளவு மழைநீரை சேமிக்க இயலும். இவ்வாறு மண் எடுத்து விவசாய பயன்பாட்டிற்காக பயன்படுத்திட விவசாயிகளிடமிருந்து கோரிக்கைகள் பல வரப்பெற்றிருக்கின்றன. தற்போதுள்ள விதிகளில் விவசாய பயன்பாட்டிற்கும் பானை தொழில் செய்வதற்கும் அதே கிராமத்திலோ அல்லது அருகில் உள்ள கிராம பகுதியிலோ உள்ள நீர்நிலைகளிலிருந்தே மட்டுமே மண் எடுக்க மேற்படி வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் பல தகுதியான பயனாளிகளுக்கு தேவையான மண் கிடைக்காத நிலை உள்ளது. மேலும் மேற்கூறிய பயன்பாடுகளுக்காக அனுமதி பெற சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரிடமிருந்து சான்றிதழ் பெற்று மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பித்து அனுமதி பெற்று மண் எடுக்க இயலும். இதனால் பயனாளிகளுக்கு பல சிரமங்கள் ஏற்படுகின்றன. விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் போது மேற்கூறிய பிரச்சனைகளையும் களைந்து புதிய எளிதான நடைமுறையை வகுத்திட வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். இதன் அடிப்படையில் சிறு கனிம விதிகளில் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பொதுப்பணித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை பராமரிப்பில் உள்ள கண்மாய்கள், குளங்கள், ஏரிகள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் கால்வாய்களிலிருந்து கட்டணம் இல்லாமல் விவசாய பயன்பாட்டிற்கு மற்றும் பானை தொழில் செய்வதற்கு மண் எடுக்க சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர்களே இணைய வழியில் அனுமதி வழங்கும் வகையில் புதிய நடைமுறை செயல்படுத்தப்படும். இது மட்டுமின்றி விவசாயிகள் தாம் வசிக்கும் வட்டத்தில் உள்ள எந்த ஒரு நீர்நிலைகளிலும் தேவைப்படும் மண்ணை எடுத்துக்கொள்ளவும் இந்த புதிய நடைமுறையில் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த புதிய நடைமுறைகளை பயன்படுத்தி வேளாண் பெருமக்கள் அனைவரும் இணைய வழியில் விண்ணப்பம் செய்து சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அளவிலேயே அனுமதிகளை எளிதில் பெற்று தாம் வசிக்கும் வட்டத்திலேயே உள்ள எந்த ஒரு நீர்நிலையில் இருந்தும் தேவைப்படும் மண்ணை எடுத்து தமது வயல்களை வளம் பெற செய்யலாம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இந்த முன்னோடி அறிவிப்பால் வேளாண் பெருமக்கள் அனைவரும் எளிதில் பயன்பெறுவதோடு மாநிலத்தில் உள்ள நீர்நிலைகள் கொள்ளளவை உயர்த்தி அதிக மழைநீரை சேமித்திடவும் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை மக்கள் தொடர்புத்துறை சென்னை 9 வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் ரெண்டே பயன்பாட்டுக்கு தான் வந்து மண்ணை எடுத்து நீங்கள் பயன்படுத்தணுங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக முதலமைச்சர் அறிக்கை நமக்கு விளக்குது. ஒன்று, விவசாயத்திற்கு பயன்படுத்துங்க. இரண்டாவது, மண்பாண்டம் செய்வதற்காக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதாக சொல்லப்படுகிறது. இதில் முன்னாள்லாம் விஏஓ கிட்ட நீங்கள் சான்று வாங்கி மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் நீங்கள் அனுமதி வாங்கி தான் வந்து நீங்கள் வந்து இந்த மண்ணள்ளும் நடைமுறையை பின்பற்ற வேண்டியிருந்தது. தற்போது வந்து இணைய வழி TN இ-சேவை வெப்சைட்லேயே போயிட்டு நீங்களே 60 ரூபாய் கட்டணம் செலுத்தி விண்ணப்பித்துக்கொள்ளும் முறை கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வட்டாட்சியரே இதற்கு வந்து ஏற்பு செய்யலாம் அல்லது வந்து நிராகரிப்பு செய்யலாம். அதாவது விவசாய நிலங்கள் அப்படின்னா வட்டாட்சியர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இணைய வழியில் இருக்கக்கூடிய அந்த சான்றுகளை செக் பண்ணுவார். இப்போ நீங்கள் எந்த சர்வே நம்பரில் இருக்கக்கூடிய நஞ்சையோ புஞ்சையோ நீங்கள் வந்து மண்ணடிக்க போகிறோன்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, எந்த குளத்துலேருந்து கண்மாயிலேருந்து நீங்கள் அடிக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கும் போது கண்டிப்பாக இந்த குளம் குட்டையிலேருந்து இந்த விவசாய நிலத்துக்கு பயன்படுத்த போகிறாங்களாங்கிறது, விவசாய நிலம் உண்மையிலே இருக்குதாங்கிறத ஆன்லைன்லேயே வெரிஃபை பண்ணிவிட்டு அது இருக்கும் பட்சத்தில் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை மண்பாண்டம் செய்வதற்கான அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உண்மையிலே இவர் வந்து மண்பாண்டம் செய்வதற்கான தொழில் செய்கிறவர்களா அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுறதுக்கு கிராம நிர்வாக அலுவலருக்கு வட்டாட்சியர் அறிவுறுத்துவார். அந்த அறிவுறுத்தலின் பேரில் கிராம நிர்வாக அதிகாரி அவர் ஆமாம் ரைட்டு இவருக்கு கொடுக்கலாம், இவர் தொழில் பண்ணுறாரு அப்படின்னு இவர் மேல் அறிக்கை சப்மிட் பண்ணால் மட்டுமே வட்டாட்சியர் வந்து அப்ரூவல் செய்கிறார். அந்த ரெண்டு நிலைப்பாடு தான் தற்போது தொடருது. இணைய வழியிலே வந்து விண்ணப்பிக்கும் முறை வெறும் 60 ரூபாய் கட்டி வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். யார் வேணாலும் இந்த நடைமுறையை நீங்கள் வந்து பின்பற்றிக்கலாம் சொல்லி அரசு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு குறிப்பான ஒரு விஷயம் என்னென்னா, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் அந்த பொதுப்பணித்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கண்மாய்களோ ஏரிகளோ நீங்கள் வந்து மண்ணள்ள போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் வந்து அங்கே எது மேடான பகுதி, அந்த வண்டல் மண் படிந்திருக்கிறதோ அல்லது களிமண் படிந்திருக்க பகுதி மேடான பகுதி எதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பகுதியை காட்டி அந்த பகுதியை மார்க் பண்ணி கொடுக்கும்போது அதுலேருந்து தான் நீங்கள் மண் அள்ள முடியும். நீங்களாக ஒரு இடத்தை தேர்வு பண்ணி அள்ள முடியாதுங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, பிடபிள்யூடி கம்மாய் குளங்கள் இந்த மாதிரி ஏரிகளில் நீங்கள் மண் அள்ள போகிறீங்க அப்படின்னா அவங்க அதிகாரிகள், அதாவது பிடபிள்யூடி சேர்ந்த அலுவலர்கள் வந்து எது மேடான பகுதி வண்டல் மண் படிந்திருக்க பகுதியோ அதை அகற்றுவதற்கு அவங்க வந்து ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் நீங்கள் அள்ளிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இதுதான் முதலமைச்சர் கொடுத்திருக்கிற அறிவிப்பு. இந்த அறிவிப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சில மாவட்டங்கள்லேருந்து உறவுகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இணைய வழியிலே அப்ளை பண்ணுறதுக்கான நடைமுறை இன்னும் வரலை அப்படின்னு சொல்லி வட்டாட்சியர் சொல்கிறதாக சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. தமிழகம் முழுவதும் இணைய வழியிலே அப்ளை பண்ணி வட்டாட்சியர் ஒப்புதல் கொடுத்த உடனே நீங்கள் அள்ளிக்கலாம். அந்த நடைமுறை தற்போது எல்லா பக்கமும் அமலில் வந்துருச்சு. எங்கள் ஏரியாவிலும் கூட தற்போது பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணி நிறைய பேர் வந்து மண் அள்ளிட்டு இருக்கிறாங்கங்கிறத செய்தியையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஸோ இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மற்றவர்களுக்கும் போச்சு நினச்சிங்கன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவும் சந்திக்கிறேன். நன்றி.